Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. யார் எதிர்பார்க்காத ஒரு செய்தி, nagesh வீட்டில் நடந்த ஒரு கொலை சம்பவம். யாராவது நினைக்க முடியுமா? ஒரு நகைச்சுவை நடிகர் கண்ணீர் சிந்தி கவலைப்பட்ட ஒரு சோகம். அந்த நேரத்தில் nagesh நடந்து கொண்ட விதம் இருக்கு இல்லையா, உலக புகழ் பெற்றது. எப்படி தில்லானா மோகனாம்பாள் படத்தில் வந்து nagesh நடித்து கொண்டிருக்கக்கூடிய, அது யார் கூட, சிவாஜி கணேசன் கூட நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சி, அதை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு ரயிலில் போகக்கூடிய ஒரு காட்சி. அந்த ரயிலில் அப்படியே ஆடிக்கிட்டே போகிற மாதிரி ஒரு காட்சியை எடுத்து அந்த போய்கிட்டு இருக்குது. இப்போது nagesh ஷூட்டிங் நடிக்கக்கூடிய இடத்திற்கு ஒரு செய்தி வருது. பரபரப்பான ஒரு செய்தி நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன சொல்கிறேன், அப்போ இயக்குனர் காதில் வந்து ஒரு செய்தி சொல்கிறாங்க. இயக்குனர் அதிர்ச்சி அடைஞ்சு அப்படியே போய் நிற்கிறாரு, என்னடா செய்கிறது அப்படின்னு. அந்த செய்தி, nagesh வீட்டில் ஒரு கொலை நடந்திருக்கிறது என்று. இப்போ எப்படி சொல்கிறது, ஷூட்டிங்கு நின்று இருக்குமே, அவரும் என்ன மனநிலையில் இருக்காருன்னு தெரியலையே, அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கு போகணுமே அப்படிங்கிற ஒரு சிக்கல் இருக்குது அவருக்கு. இப்போது அந்த காட்சி எடுக்கும்போது என்ன ஒரு மாதிரி ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லி nagesh ரொம்ப வருத்தப்பட்டு கேட்குறாரு. வேறு எதுவும் பிரச்சனையா, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க அப்படின்னு. இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்சியை மட்டும் அப்படியே எடுக்கிறாங்க. இது பலதரப்பட்ட செய்திகளில் பதிவாயிருக்கிறது தொடர்பு. அப்போ சொன்ன உடனே இந்த சீனை மட்டும் முடிச்சிடலாமே அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று நடக்குன்னு சொல்லி அந்த சீனை முடித்து கொடுக்குறாரு. அப்போது அந்த இன்னொரு கேரக்டரில் தவுளுக்காரன் நடிக்கிற சொன்ன கேரக்டர் வந்து உன்னை வந்து கொல்லாமல் விட மாட்டேன் பாரு, உன்னை வந்து உன் வாழ்க்கையில் நசுக்காமல் விட மாட்டேங்கிற மாதிரி ஒரு வார்த்தை பேசுகிறாங்க, சொல்லிட்டு போகிறாங்க. அந்த காட்சியை எடுத்து முடித்த உடனே வந்து டைரக்டர்கிட்ட ஓகேவான்னு சொல்லும்போது நாகேஷை கூப்பிட்டு தனியாக கூப்பிட்டு போகிறாரு. கூப்பிட்டு போய் உங்கள் மனைவியை காவல்துறை, அதாவது போலீஸ் கைது செய்து ஸ்டேஷனுக்கு கூட்டு போயிட்டாங்கங்கிறாரு. ஏன் என்னாச்சுங்கிறார். என்னாச்சு? இந்த மாதிரி ஒரு அவருடைய மனைவியோட கூட பிறந்த தம்பி அவரை வந்து கொலை செய்து விட்டு ஒரு கேஸ். இது பெரிய சம்பவமாக மாறி நிற்கி. அப்போது nagesh சொல்லியிருக்கிறாரு, சரி அது வீட்டு செய்தி தானே, இருக்கட்டும், நீங்கள் படம் எடுக்கிறத எடுத்து முடிச்சிடுங்க, இன்றைக்கி நான் வந்துட்டேன்ல, நான் வீட்டுக்கு போய்விட்டால் எனக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, என் மனைவிக்கு என்ன பிரச்சனை நடந்திருக்குன்னு எனக்கு தெரியலை, எனக்கு எதுவுமே தெரியாது, நான் வீட்டுக்குள் நுழைந்து விட்டால் அந்த பிரச்சனை தான் எனக்கு பெருசாக தெரியும், ஆனால் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கால் ஷீட் எல்லாம் போயிடும். இன்றைக்கி நான் இப்போ நடிக்கலை அப்படின்னா என்னால் இத்தனை கலைஞர்களும் பாடுபடுவார்கள். நல்லா கவனிச்சு பாருங்கள், என்னால் இத்தனை கலைஞர்களும் பாதிக்கப்படுவார்கள். முதலாளி பாதிக்கப்படுவார், ப்ரொடியூசர், இயக்குனர் பாதிக்கப்படுவார். அதனால் நீங்கள் எடுக்க இன்று என்ன காட்சி என்னை வைத்து எடுக்க நினச்சிங்களோ எடுத்துருங்கிறாங்க.
டைரக்டர்லாம் அப்படியே இல்லை நீங்கள் போங்க போங்கன்னு சொன்ன, இல்லை வேண்டாம், அதுதான் ஒரு கலைஞன். அதுவும் பார்த்தீங்கன்னா வெடிச்சிரிப்புக்கான ஒன்று நகைச்சுவை காட்சி. அந்த காட்சியை எடுத்து முடிக்கிறாங்க. அவர் எடுத்து முடித்த உடனே அந்த யூனிட்டே கண்ணீர் விட்டு கதறி அழுவுது. ஹேசியம் இருக்கும் இல்லையா, இப்படியா அப்படியா அப்படியா. கொலைனா மரணம்ங்கிறது வேற. கொலை யார் பண்ணா? நாகேஷோட மனைவியே கைது பண்ணி கூட்டு போயிருக்காங்க. அப்போ ஒருவேளை nagesh மனைவி பண்ணியிருப்பாங்களோ அப்படிங்கிற எல்லாமே விசாரணை கைதியாக அழைத்து செல்லப்பட்ட நேரம். ஓடியே வாராப்புல வந்து வீட்டுக்குள்ளே வந்து கேட்குறாரு, மனைவி என்ன பிரச்சனை, என்ன ஆச்சு, எதாச்சுன்னு கேட்குறா. ஒரு சைடு மைத்துனர், இன்னொரு சைடு அது பல ஹேசியங்கள் சொல்லப்படுகிறது. அது எல்லா இடங்கள்லையும் செய்திகளாக ஒன்று இருக்குது. ஆனால் சில செய்திகளை வெளிப்படையாக கொஞ்சம் சங்கடமான செய்திகளாக இருக்குது, சொல்லக்கூடாது அதுகள்னு. அப்போ அந்த வீட்டில் ரெண்டு பெண்கள் இருக்கக்கூடிய பிரச்சனையாகவும் வெளியில் பரிமாற செய்தி சொல்கிறவருக்கா வேணும் செய்திகள் வரும். ஏன்னா வெளிப்படையாக வெளியே செய்திருச்சு. இப்போ விசாரணை கைதியாக nagesh அவர்கள் மனைவியை சிறைக்கு கொண்டு செல்ல போயிட்டாங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னு கலைஞர் முதலமைச்சர் இப்போ அவர் மூலமாக நேரடியாக போய் ஜெயிலுக்குள்ளே பெர்மிஷன் வாங்கி தன்னுடைய மனைவியை வழக்கறிஞர்கள் மூலமாக கூட்டு கொண்டு போய் உள்ளே போய் ஜெயிலே பார்க்குறாரு. என்ன நடந்துச்சு, வழக்கு நடத்தணும் இல்லையா அப்படின்னு. உடனே ஓடி போய் MGRகிட்ட போய் உளுந்து அழுகுறார் nagesh. நான் என்ன செய்கிறதுன்னு எனக்கு தெரியல, காப்பணும். சரி விடு, எல்லாம் பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாகேஷை கூட்டிகிட்டு நேராக கலைஞர்கிட்ட போய் பார்க்க. கலைஞர்கிட்ட போய் பார்த்த உடனே அவர் சிறைச்சாலையில் சந்திக்கக்கூடிய பெர்மிஷனை வாங்கி கொடுத்து அங்கே தான் உண்மையான செய்திகள் என்னன்னு தெரிய வருது. இப்போ அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறதுல இதிலே ஒரு முக்கியமான செய்தி தெரியுமா? நாகேஷுக்கும் மனோரமாவும் இதுக்கு உடையுது உள்ளுக்குள்ளே. அப்போ nagesh நகைச்சுவையார் நடிகராக அந்த பேர் கேரக்டரில் நடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் இணைச்சி இணைச்சி நடிக்கும்போது அதை மாறுது, நிற்க முடியல அவங்களால. அப்போது nagesh போய் மனோரமா அவர்களிடம் போய் உதவி கேட்டதாகவும் அந்த உதவியை மனோரமா அவர்கள் மறுத்ததாக ஒரு செய்தி. அப்போ என்ன செய்தியாக இருக்குதுன்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த கொலைக்கேஸில் வந்து பண்ணியிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் nagesh அந்த மனைவி அவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து மனோரமா வீட்டில் இருக்க சொன்னதாகவும் அந்த நேரத்தில் நான் இல்லை அப்படிங்கிறது மாதிரி நீங்கள் அந்த வீட்டில் இருந்தோம் அந்த நேரத்தில்னு சொல்ல சொன்னதாகவும் அது முடியாதுன்னு சொன்னதாக ஒரு செய்தி உண்டு. இன்னொரு செய்தி என்ன தெரியுமா?
அந்த வீட்டில் அந்த சம்பவம் நடந்து முடிந்து இருக்கக்கூடிய பொழுது அந்த நேரத்தில் சாட்சி சொல்லக்கூடிய மனோரமா தயாராகி கொண்டிருக்கிற போது அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டால், அந்த வேலைக்கார பெண், அதாவது மனோரமா வேலைக்கார பெண், அப்படி இல்லைன்னா மனோரமா அம்மா, இவங்க ரெண்டு பேரும் இயல்புல வயது முதிர்வு காரணமாக நினைவு இழப்பு காரணமாக இயல்பை சொன்னதுனால அதெல்லாம் அப்படி ஒன்றும் சம்பவம் எங்களுக்கு அவங்களுக்கும் தொடர்பு இல்லைன்னு சொன்னது, அது கேஸ் மிகப்பெரிய பின்னடைவுக்கு ஆகிப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. nagesh வாழ்க்கையில் மன்னிக்க முடியாத மரணிக்கக்கூடிய சூழல் ஏற்படக்கூடிய இதாகிப்போச்சு. எல்லோரையும் சிரிக்க வைத்த கலைஞன் குடும்பத்தில் வந்து அப்படியே நடுக்கம் ஏற்பட்டது. அப்போது சிறைச்சாலையில் கொண்டு போய் nagesh போய் கேட்டிருக்காப்புல, ஏம்மா இப்படி பண்ணிட்ட, எதுக்காக நீ இந்த மாதிரி சம்பவம்னு சொல்லி. அப்போ அந்த அம்மா சொன்னாராம், நீங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய மக்களையெல்லாம் சிரிக்க வைக்கக்கூடிய வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. என்னை கட்டிய பாவத்திற்காக என் கூட பிறந்த சகோதரன் அவன் குடித்து விட்டு மற்ற காரியம் மற்றவற்ற அவன் செய்யக்கூடிய அட்டகாசத்தினால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பேரெல்லாம் கெட்டு போகுது. என்னால் முடியலை, என்னாலேயே தாங்க முடியலை. நான் சொல்லி பார்த்து விட்டேன், நீங்கள் சொல்லி பார்த்தாச்சு, நம்ம உறவுகள் எல்லாம் சொல்லி பார்த்தாச்சு, அவர் திருந்துறது மாதிரி தெரியலை, எனக்கு வேறு வழியே தெரியலைன்னா நீங்கள் புரிஞ்சுக்கணும். உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சூழலை வந்து புரிஞ்சுக்கணும். எனக்கு வேறு வழியே தெரியலை, அதனால் தான் ஒரு நேரத்தில் அவனை நான் கொலை செய்து விட்டேன்னு சொல்லி ஏற்றுக்கிட்டாங்க அந்த அம்மா. இதான் ஃபஸ்ட் எஃப்ஐஆர், ஏற்றுக்கிட்டாங்க. அதனால தான் நான் கொன்னேன் அப்படின்னு சொல்லி nagesh நடிக்க அப்படியே அழுகுறாரு. நீங்கள் பாருங்களேன், மிகப்பெரிய கலைஞர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய வாழ்க்கைங்கிறப்ப அந்த நிலைமையை யோசிச்சு பாருங்களேன். இவ்வளவு பெரிய நிலையில் தன்னுடைய மனைவியை கைது பண்ணி சிறைச்சாலைக்கு கொண்டு போயிட்டாங்கிற செய்தி வந்த பிறகு கூட நடித்து கொடுத்து விட்டு வரக்கூடிய கடமை உணர்ச்சி ஒரு சைடு, தன்னுடைய மனைவியை சந்தித்து தனக்காக, தனக்கு ஏற்பட்ட இழுக்குக்காக, தன் குடும்பத்தில் நேர்கின்ற துன்பத்திற்காக, நகைச்சுவை நடிகர்னா சிரிச்சுக்கிட்டே இருக்க மாட்டாங்கல்ல வாழ்க்கையில், பின்னாடி துன்பம் இருக்கும் இல்லையா, அவ்வளவு செய்திக்காக எனக்கு வேறு வழியே தெரியாமல் அந்த நகைச்சுவை காட்சி நடப்பாங்க. நான் ஒரு காட்சி பார்த்தேன், ஒரு பேட்டி நடக்குது. அப்போது ஒரு நகைச்சுவை நடிகர்களாக நடக்கக்கூடிய அந்த காட்சியில் ஃபுல்லாக nagesh இருக்கும்போது சொல்லுதாராம், ஒரு சைடு கேரக்டர் ஒன்று வருதான், ஒரு மெயின் கேரக்டரில் நான் ஒரு வார்த்தை நடிக்கிறேன்னு சொல்லி கதாநாயகன்ட்ட nagesh கேட்குறாரு. nagesh கேட்கும்போது என்ன சொல்கிறாப்புல அப்படின்னு கேட்டால் வந்து தர மாட்டாங்க. ஏங்க நீங்கள் இவ்வளோ சீரியஸான ஒரு சீன் நடந்துக்கிட்டு இருக்கு, அந்த சீரியஸ் சீனில் நீங்கள் உள்ளே வந்தால் ஆடியன்ஸ் எல்லாம் சிரித்து போயிடுவாங்க, அதை எப்படி நீங்கள் நடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி டைரக்டர் சொல்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரா, இல்லைங்க ஒரு ஓரமாக நின்றுட்டாவது போகிறேனே, எனக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்களேன், நல்ல சீனு, உணர்ச்சிகரமான ஒரு சீன் சொல்லும்போது உங்களுக்கு சொன்னால் புரியலையா, சொன்னால் புரியலையா உங்களுக்கு? ஒரு அக்கா கேரக்டர், மாமா கேரக்டர், உள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை, நீங்கள் வந்து நகைச்சுவை நடிகர் இப்போ உள்ளே வந்துட்டால் இது என்ன சம்பவம், நீங்கள் எமோஷனல் கொடுப்பீங்க, எங்கே நீங்கள் செஞ்சு காட்டுவீங்கன்னு சொன்னாராம். உடனே சொல்லும்போது அக்காவுக்கும் மாமாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை ஒரு பெண் பிரச்சனையில் வரும்போது nagesh கேரக்டர் அங்கே உள்ளே போகுது. உள்ளே போன உடனே அடுத்த செகண்டில் எப்படி நடித்தாருங்கிறத அவர் நடித்து காட்டியிருந்தார். நான் பார்த்தேன், திரைப்படத்தில் இல்லை, நேரடியாக அந்த இன்டர்வியூவில் அவர் சொல்கிறார். அப்படியே முகம் அப்படி பேசி சிரித்து பேசிக்கிட்டு இருக்கும்போதே அக்கா அப்படின்னு சொல்லி, என்னக்கா நீங்கள் இப்படி ஒரு சம்பவம் இருக்கியே, எங்கள் அக்கா நல்ல பொண்ணு, நீங்கள் இப்படி செய்யலாமான்னு சொல்லி எங்கள் ஒரு 30 செகண்டில் அவர் கண்ணில் கண்ணீர் அப்படியே கன்னம் துடிக்க, உதடு நடுங்க, கண்களிலிருந்து பொங்கிய கண்ணீரோடு அவர் நடித்த காட்சி. அப்படி முடிச்சுட்டு இப்படி நடிச்சேன்னு சொல்லி சாதாரணமாக சிரித்து பேசினார். அதை பார்த்து எல்லாரும் கைதட்டிட்டாங்க, வச்சுட்டாங்க. அதுக்கு பிறகு அந்த கேரக்டரில் என்னை நடிக்க வச்சார். அதனால தான் நான் வந்து மெயின் கேரக்டரில் நடிக்க வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எனக்கு உருவாச்சுன்னு சொன்ன காட்சி நடுங்கி போயிட்டேன். ஆமாம், என்னுடைய முகநூலில் அந்த காட்சியை நான் பதிவில் நான் போட்டிருந்தேன். அப்போது இப்படிப்பட்ட ஒரு நடிப்பு திறமை இருக்கக்கூடிய ஒரு நடிகனுக்கு நேர்ந்த அந்த கதி, நிர்கதியாகப்பட்ட கதி, அதையும் MGR அவர்கள் உதவியினால், kalaigner karunanithi அவர்களின் உதவியினால் மாபெரும் நடிப்பு சக்கரவர்த்தியாக, நகைச்சுவை சக்கரவர்த்தியாக இருந்த nagesh. ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன், நான் சொன்னேன் இல்லையா, அந்த காட்சியை நான் நேராக பார்த்தேன், எல்லாரும் பார்த்துருக்கலாம், நீங்கள் இருக்கலாம், இணையங்களில் இருக்கலாம். அப்படி நடித்த ஒரு மா மனிதன் அவனுக்கு வந்து வீட்டில் நடந்த அந்த துயரச் சம்பவத்திலிருந்து இந்த சமூகம், தமிழ் சமூகம் எந்த பிரச்சனை இல்லாமல் அவரை மீட்டெடுத்து கொண்டு வந்ததற்காக வாழும் காலம் வரை இந்த தமிழ் சமூகத்திற்கு nagesh அவர்கள் நன்றியோடு இருந்தாருன்னு சொல்லணும். அதில் வந்து சொல்ல முடியாது. இன்றைக்கும் நம்மை நகைச்சுவை நடிகராக சிரிக்க வைக்கக்கூடிய. ஆனால் வாரிசு நான் கடந்த காணொலியில் நான் போட்டிருக்கிறேன். நகைச்சுவை நடிகர் MGRக்கு அவருக்கு இருந்த பிரச்சனையினால் எப்படி வந்தது, மாறினது, அந்த குடும்பம் எங்கே போயிடுச்சு, nagesh குடும்பம் நார்மலாகவே போய்விட்டது. அந்த கொலை சம்பவத்திலிருந்து மீட்டெடுத்து இன்னைக்கு நிம்மதியாக அந்த குடும்பம், அதாவது அந்த நேரத்தில் நிம்மதியாக வாழ்வதற்கு அவருடைய நட்பும் அவருடைய நடிப்பு திறமையும் எந்த விதமான மேல்முறையீடு சம்பவங்கள் இல்லாமல் அரசாங்கமும் உதவி செய்து அவரை மீட்டெடுத்ததற்கு இந்த நேரத்தில் கூட யூனிவர்ஸ் சேனல் காரணமாக நாங்கள் நன்றிகளையும் nagesh அவர்கள் குடும்பத்தாருக்கு வாழ்த்தையும் நம்ம இந்த இடத்துல நம்மளாம் அடுத்த தலைமுறை அப்படியே நம்ம சொல்கிறோம். இந்த செய்தி ஒரு தோழர்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இதை மறுபரிசீலனை செய்து இந்த செய்தியை மறு உருவாக்கம் செய்திருக்கிறேன். நன்றி, வணக்கம் தோழர்.